ஒரு நகரத்தில் ஒரு வியாபாரி இருந்தான். மிகுந்த செல்வந்தன், அழகான மனைவி, அவளை விட்டு பிரிந்திருக்கவே மாட்டான். ஒரு சமயம் அவன் வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது. மனைவியை விட்டு பிரிய மனமில்லை. மேலும் அவன் பேரழகியாக இருந்ததால் அவளை சந்தேகிக்கவும் செய்தான். என்ன செய்வது? அவன் ஊரில் இல்லாத நேரத்தில் அவள் மனைவியின் நடத்தையை கவனித்து தனக்கு தகவல் சொல்ல யாராவது நியமித்து விட்டு போக வேண்டும் என்று எண்ணினான். ஆனால் நம்பிக்கைக்கு உரியவர்கள் என்று யாரும் தோன்றவில்லை. வெகு நேரம் யோசித்த பின்னர் ஒரு கிளியை வாங்கினான். அந்த கிளிக்கு ஒரு தனித்திறமை உண்டு. அதாவது அது பார்த்ததையும் கேட்டதையும் அப்படியே திரும்பிச் சொல்லும். அந்த வியாபாரி தான் ஊரில் இல்லாத சமயத்தில் தன்னுடைய வீட்டில் நடக்கும் விஷயங்களை கவனித்து தன்னிடம் சொல்லும்படி அந்த கிளியிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டான். கொஞ்ச நாள் கழித்து திரும்பி வந்தான். கிளியிடம் அவன் வீட்டில் இல்லாத போது நடந்த விஷயங்களை கூறும்படி கேட்டான். உன் மனைவிக்கு காமுகன் இருக்கிறான், அதை நான் கண்டேன் என்றது கிளி. கிளி சொன்னதை கேட்ட வியாபாரி கோபத்துடன் தன் மனைவியை அடித்தான். ஆனால் அவன் மனைவி தன் ரகசியத்தை பற்றி தன் கணவனிடம் தன் வீட்டில் உள்ள அடிமை பெண்கள் தான் கூறியிருக்க வேண்டும் என்று நினைத்தாள். அடிமை பெண்களோ நடந்த ரகசியத்தை கிளிதான் உன் கணவனிடம் கூறிவிட்டது என்றனர். அதன் பின் ஒரு நாள் இரவு அந்த வியாபாரி வெளியே தங்க நேர்ந்தது. அன்றிரவு அவன் மனைவி தன் அடிமை பெண்கள் மூவரையும் அழைத்தாள். ஒருத்தியிடம் கிளி கூண்டின் கீழே மாவு இயந்திரம் ஒன்றை வைத்து மாவரைக்க சொன்னாள். இன்னொருத்தியிடம் கிளி கூண்டின் மீது தண்ணீர் தெளித்து கொண்டே இருக்கும்படியும், அவளிடம் ஒரு கண்ணாடியை கையில் வைத்து கிளி கூண்டின் மேல் படும்படி அப்படியும் இப்படியும் ஆடிக்கொண்டிருக்கும்படி சொன்னாள். அவர்கள் மூவரும் அவ்வாறே செய்தனர். இடி மின்னலுடன் மழை பெய்கிறது போலும் என்று கிளி நினைத்து கொண்டது. மறுநாள் காலையில் வியாபாரி வீடு திரும்பியதும் கிளியை விசாரித்தான். அதற்கு கிளி, ஒரே இடியும் மின்னலுமாக நேற்று மழை பொழிந்தது, நான் எதையும் கவனிக்க கூட முடியவில்லை என்றது. நேற்று நம் ஊரில் மழையே பெய்யவில்லையே என்று குழப்பத்துடன் கேட்டான் வியாபாரி. இல்லை, மழை பெய்தது என்றது கிளி. அப்படியானால் இது நம் மனைவியை பற்றி முன்பு கூறியதும் பொய்தான் என்று கோபம் கொண்ட வியாபாரி அந்த கிளியை கூண்டிலிருந்து வெளியே இழுத்து தரையில் ஓங்கி அடித்து கொன்றுவிட்டான். சில நாட்களுக்கு பிறகு அந்த வியாபாரிக்கு உண்மை தெரிய வந்தது. அவனையும் கொன்றுவிட்டான். அப்போதுதான் அவன் கிளியை கொன்றுவிட்டதற்காக வருத்தப்பட்டான். அந்த வியாபாரியைப் போல் நானும் எந்த ஒரு முட்டாள்தனமான காரியத்தை செய்ய மாட்டேன் என்றான் அரசன்.
அரசே, அந்த துறவிக்கும் எனக்கும் எந்தவித மனஸ்தாபமும் இல்லை. உங்கள் மீது உள்ள அன்பினால் சொல்கிறேன். அந்த துறவியினால் தங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டு விடக்கூடாது என்ற கவலையினால்தான் சொல்கிறேன். நான் சொல்வது தவறாக இருந்தால் சிந்துபாத் அரசன் தன்னுடைய மந்திரியை கொன்றது போல் நீங்களும் என்னை கொன்றுவிடலாம் என்றான். சிந்துபாத் மந்திரியின் கதை என்ன என்று கேட்டான் யூனான் அரசன். மந்திரி அந்த கதையை சொல்லத் தொடங்கினான். சிந்துபாத் மன்னனுக்கு ஒரு மகன். வேட்டையாடுவதில் அவனுக்கு அலாதி விருப்பம். மகன் எங்கு சென்றாலும் அவனுக்கு பாதுகாப்பாக அவனுடனேயே இருக்க வேண்டும் என்று மந்திரிக்கு உத்தரவிட்டான். எனவே ராஜகுமாரன் ஒரு நாள் வேட்டைக்கு செல்லும் போது மந்திரியும் அவனை தொடர்ந்து சென்றான். காட்டிலே ஒரு பெரிய மிருகம் எதிர்பட்டது. அரசகுமாரன் அதன் மீது அம்பு எய்த முனைந்தான். அந்த மிருகம் வேகமாக ஓடியது. அரசகுமாரனும் அதை தொடர்ந்து ஓடினான். ஆனால் மந்திரியால் அவன் வேகத்துக்கு ஈடு கொடுத்து ஓட முடியவில்லை. மிருகம் நெடுந்தூரம் ஓடி ஓரிடத்தில் மறைந்து விட்டது. அரசகுமாரன் சுற்றும் முற்றும் தேடினான். அங்கே ஒரு அழகிய மங்கை நின்றிருந்தாள். நீ யார்? ஏன் இந்த காட்டில் தன்னந்தனியாக நிற்கிறாய் என்று கேட்டான் அரசகுமாரன். நான் இந்தியாவைச் சேர்ந்த ராஜகுமாரி. இவ்வழியே பரிவாரங்களுடன் வந்தேன். குதிரையிலிருந்து விழுந்து விட்டேன். என்னுடன் வந்தவர்கள் அவை கவனிக்காமல் என்னை விட்டுவிட்டு போய்விட்டார்கள். எனக்கு வழி தெரியவில்லை. இங்கேயே அலைந்து கொண்டிருக்கிறேன் என்றாள் அவள். அவள் மீது இரக்கம் கொண்ட ராஜகுமாரன் அவளை தன் குதிரையில் ஏற்றி கொண்டு நகரத்திற்கு திரும்பினான். வழியில் ஒரு மண்டபம். அதன் அருகில் வந்ததும் அந்த பெண் குதிரையை நிறுத்தச் சொன்னான். இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு போனாள். அவளுக்கு தெரியாமல் ராஜகுமாரன் அவளை பின்தொடர்ந்தார். மண்டபத்திற்குள் சென்றான். தன்னுடன் வந்தவள் பெண் அல்ல என்பதையும் அவள் ஒரு பூதம் என்பதையும் உணர்ந்தான். அந்த பெண் பூதம் அங்கிருந்த மூன்று குட்டி பூதங்களிடம், குழந்தைகளே, இன்றைக்கு உங்களுக்கு நல்ல வாலிபனாக கொண்டு வந்திருக்கிறேன். அவனை நன்றாக சாப்பிடுங்கள் என்றது. அரசகுமாரன் அஞ்சி நடுங்கி திரும்ப ஓடி வந்து குதிரை மீதேறி அரண்மனைக்கு திரும்பினான். காட்டில் நடந்ததை தன் தந்தையிடம் கூறினான். அதை கேட்ட அரசன் தன் மகனுக்கு சரியான பாதுகாவல் பணி செய்யாத மந்திரியை கொன்றுவிடும்படி கட்டளையிட்டான். இப்படி சிந்துபாத் மன்னனின் மந்திரி கதையை கூறிவிட்டு, இதுபோல் இந்த துறவியினால் தங்களுக்கு தீங்கு ஏற்படாது என்பது என்ன நிச்சயம் என்று கேட்டான். அரசன் யோசித்துவிட்டு தூபான் துறவியை வரவழைத்தான். துறவி வந்தான். உன்னை கொல்வதற்காகத்தான் வரவழைத்தேன் என்றான் அரசன். நான் என்ன குற்றம் செய்தேன் என்று கேட்டான் துறவி. நீ ஒரு உளவாளி, என்னை கொல்ல எதிரிகளால் அனுப்பப்பட்டவன். தங்கள் மனதில் யாரோ தவறான எண்ணத்தை உண்டாக்கிவிட்டார்கள். நான் தங்கள் நோயை குணப்படுத்தினேன். நன்றி இல்லாமல் என்னை கொல்வதா? சரி, அதுவே கடவுள் சித்தமாக இருப்பில் என்ன செய்ய முடியும்? ஆயினும் நான் இறப்பதற்கு முன் என்னுடைய வீட்டிற்கு போய் வர அனுமதிக்க வேண்டும். அங்கே பல அருமையான வைத்திய நூல்கள் இருக்கின்றன. அவற்றை உங்கள் புத்தக சாலையில் வைப்பதற்கு கொடுக்கிறேன். சரி என்று மன்னன் அனுமதித்தான். துறவி சென்று சில புத்தகங்களை கொண்டு வந்து அரசனிடம் கொடுத்தான். பிறகு துறவியின் தலை வெட்டப்பட்டது. துறவி கொடுத்த புத்தகங்களை மன்னன் பிரித்தான். ஏடுகள் ஒன்றுடன் ஒன்று ஒட்டிக்கொண்டு பிரிக்க கஷ்டமாக இருந்தது. ஆகவே அரசன் தன் விரலை நாக்கில் தடவி தடவி ஏடுகளை பிரித்தான். ஆனால் அந்த ஏடுகளில் நஞ்சு தடவப்பட்டிருந்தது அரசனுக்கு தெரியாது. அவன் எச்சில் தடவி தடவி ஏடுகளை புரட்டியதால் ஏட்டில் இருந்த நஞ்சை அவன் உட்கொள்ள நேரிட்டது. சிம்மாசனத்திலிருந்து விழுந்து இறந்தான். மீனவன் இந்த கதையை பூதத்திற்கு கூறிவிட்டு, உன்னை கடலில் போடாமல் விட்டுவிட்டால் நீயும் அந்த யூனான் அரசன் துறவியை கொன்றது போல என்னை கொன்று விடுவாய் என்றான். சத்தியமாக உனக்கு நன்மையே செய்வேன், என்னை விட்டுவிடு என்றது பூதம். மீனவன் மனம் மாறியது. செம்பின் முத்திரையை நீக்கினான். பூதம் வெளியே வந்தது. மீனவன் பயந்தான். பயப்படாதே, உனக்கு தீங்கு செய்ய மாட்டேன், என் பின்னால் வா என்றபடி பூதம் ஒரு மலைக்கு சென்றது. மீனவன் அதை பின்தொடர்ந்து சென்றான். மலைக்கு அந்த பக்கம் ஒரு ஏரி. அதில் பல வண்ண மீன்கள் நிறைந்திருந்தன. பூதம் மீனவனை பார்த்து வலையை வீசி மீன் பிடிக்கும்படி கூறியது. மீனவன் வலையை வீசினான். பல வண்ண மீன்கள் அகப்பட்டன. பூதம் மீனவனிடம், இந்த மீன்களை அரசனிடம் கொண்டு விற்றால் உனக்கு நிறைய பணம் கிடைக்கும். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு முறைக்கு மேல் இந்த ஏரியில் வலை வீசக்கூடாது என்று கூறிவிட்டு பூதம் நிலத்தை உதைத்தது. நிலம் பிளந்தது. அதில் இறங்கி பூதம் மறைந்து போயிற்று. மீனவன் மீன்களை எடுத்துக்கொண்டு அரசனிடம் சென்றான். அரசன் அந்த அழகிய வண்ண மீன்களை அதிக விலை கொடுத்து வாங்கி கொண்டான். சமையல்காரிடம் கொடுத்து அதை சுவைபட வறுத்து தர சொன்னான். சமையல்காரி அதை வாணலில் போட்டு வறுத்தாள். அப்போது அடுப்பருகில் இருந்த சுவர் வெடித்து அழகிய பெண் ஒருத்தி தோன்றினாள். கழியால் வாணலை தட்டி, மீன்களே, நீங்கள் ஒப்பந்தப்படிதானே நடந்து வருகிறீர்கள் என்று கேட்டாள். உடனே வாணலில் கொதித்து கொண்டிருந்த மீன்கள் ஆமாம் என்றன. அதை கேட்டதும் அந்த பெண் தன் கையிலிருந்த கழியால் வாணலை திருப்பி கவிழ்த்தாள். அதிலிருந்த மீன்கள் எல்லாம் நெருப்பில் விழுந்தன.
உடனே அந்த பெண் சுவர் வழியாகவே மறைந்து விட்டாள். இந்த சம்பவங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த சமையல்காரி மூச்சை போட்டு விழுந்து விட்டாள். அவள் மூச்சை தெளித்து எழுந்தபோது மீன்கள் எல்லாம் நெருப்பில் விழுந்து கருகி போய் விட்டதை கண்டாள். விஷயம் அரசனின் காதுக்கு சென்றது. அரசன் மீனவனை வரவழைத்து அதை போன்ற நான்கு மீன்களையும் மறுபடியும் கொண்டு வரும்படி சொன்னான். சமையல்காரி இந்த முறை அந்த மீன்களை சமைக்கும் போது அரசனும் மந்திரியும் அருகிலேயே இருந்தனர். முன் போலவே சுவர் வெடித்தது. ஒரு பெண் வந்தாள். எல்லாம் முன் போலவே நடந்தன. அரசன் அதிர்ச்சியடைந்தான். உடனே மீனவனை வரவழைத்து இந்த மீன்களை எங்கே பிடித்தாய் என்று கேட்டான். பின்னர் அந்த ஏரிக்கு மீனவனையும் அழைத்து கொண்டு சென்றான். ஏரியின் கரையில் ஓரிடத்தில் ஒரு மாளிகை தெரிந்தது. அங்கே சென்றான். மனித சஞ்சாரமே அங்கு இல்லை. அவன் குழப்பத்துடன் அங்கே ஓரிடத்தில் அமர்ந்தான். அப்போது ஒரு பாட்டுக்குரல் கேட்டது. சோகமான பாடல். குரல் வந்த திசை நோக்கி அரசன் போனான். மாளிகை படுக்கையறையில் உட்கார்ந்தபடியே ஒரு இளைஞன் பாடிக்கொண்டிருப்பதை கண்டான். இளைஞனை நோக்கி அரசன், இந்த மாளிகையில் நீ மட்டும் இருக்க காரணம் என்ன? இந்த ஏரியில் உள்ள மீன்களின் வரலாறு உனக்கு தெரியுமா என்று கேட்டான். இளைஞர் கண்ணீர் பெருக்கினான். பிறகு, என் வரலாறு வினோதமானது, நீங்கள் அதை தெரிந்து கொள்வதும் நல்லதுதான் என்று சொல்லி தன் உடம்பின் மேல் இருந்த துணியை விலக்கினான். அரசன் திகைத்து விட்டான். அந்த இளைஞனின் இடுப்பிலிருந்து பாதம் வரை கல்லாக இருந்தது. இடுப்புக்கு மேல் உச்சி வரையில் சாதாரண மனிதனைப் போலவே இருந்தான் அவன். அப்போது அந்த இளைஞன் தன் கதையை சொன்னான்.
நான் போடுற கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.